இவ்வளோதான் வாழ்க்கைன்னு. சும்மா ஒரு உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்கள். அங்கே உள்ளுக்கு இருந்தே நாங்கள் கேமராவை திருப்புவோம், திருப்பி பார்ப்போம். இவ்வளோ டிக்கெட்லாம் கொடுத்து வந்திருக்கிறோம், சும்மா போகலுமா? என்ன வாழ்க்கை! இங்கே பாருங்க, இப்படி வாயை பொளந்து கொண்டு அண்ணாந்து பார்த்தாலும் பார்க்கலாம். அதுனே எந்த பெருசுங்க, வானத்தையே தொடுற மாதிரி இருக்கு. சரி, என்னதான் இருக்கு, உள்ள போய் பார்ப்போம். உண்மையாவே ஒரு நல்ல விஷயம்தான் இந்த தாமரை கோபுரம் எல்லாம். இலங்கை நாட்டில் இருக்கிற மக்களுக்கு சும்மா வந்தெல்லாம் பார்க்கலாம். எவ்வளோ டிக்கெட், உள்ளுக்கு என்ன இருக்கு, எல்லாத்தையுமே கதைப்போம், எல்லாத்தையும் பார்ப்போம். மறுபடியும் பாருங்க, இங்க பாருங்க, என்னது இந்த பெருசா இருக்குதுன்னு. இப்படியே நிமிர்ந்து நேரா பார்த்தாலும் சுற்றியான பெருசுங்க. எவ்வளோ டிக்கெட்டுன்னு தெரியல. பூவை முள்ள போய் எல்லாம் சட்டப்படி காட்டுறேன். கொழும்பு தாமரை கோபுரம்ண்டு அடிச்சிருக்கிறாங்க. இதுல எனக்கு என்ன மகிழ்ச்சி, எனக்கு என்ன சந்தோஷம்ண்டா, எங்கட இந்த தமிழ் வார்த்தைகள், இந்த தமிழை பார்க்கும்போது கடும் ஒரு சந்தோஷமா இருக்குமேனே, ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். இந்த தமிழ் தானுங்க எங்களுக்கெல்லாம் உயிர், அதுதான் ஒரு உயிர் மூச்சு. அதுண்டா அதுக்காக எத்தனை ஒருத்தர் ரெண்டு பேரா எத்தனையோ ஆயிரக்கணக்கான எங்கட அண்ணாமார்கள் உயிரையே கொடுத்துருக்காங்க. இந்த பக்கமெல்லாம் சின்ன சின்ன மரங்கள் எல்லாம் இருக்குது. இதுல எல்லாம் வந்து இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு செட்டப் ஒன்றுகளை பண்ணி வைக்கலாமனே. ஐடியா இல்லாத ஆட்கள் யோசிச்சு செய்யணுமா நீங்களுகள். இந்த பக்கம் பாருங்கள், நல்லா இருக்கான் பார்க்கறதுக்கு.
Hello, good afternoon, sir.
Good afternoon.
Hello, back. Hello, welcome.
Okay. Scan this then down the camera. எப்பா
First එක ෆෝන් එක.
First phone තියෙන්නේ back.
First එක.
First name. எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்களே, கடுமையான செக்கிங்க. கண்டது හරිද? ටිකට් කොයිද ගන්න ඕනේ? Good afternoon. Sorry. Ticket කෝ මෙතන. தமிழ் දන්නවද?
ආ?
தமிழ் දන්නවද?
கொஞ்சம் தெரியும்.
ஓகே.
கொஞ்சம் தெரியும். இந்த டவர் ரெண்டு மட்டும் தான் விசிட் பண்ணி வரும்.
ஓகே.
மேலே கீழே இருக்குது digital art gallery.
ஆ. Okay.
Pixel blue.
ஆ.
அது ரெண்டுக்கு 850 டிக்கெட் தான் இருக்கு.
850.
மேலே மட்டுமா 500.
கொஞ்சம் 500.
பிக்சல் ப்ளூ மட்டும் 350.
350. அப்போ மேலே இதெல்லாம் பார்க்குறேன்டா 850.
850. 850. Observation deck plus pixel blue.
Fixed price. இது நாங்களா போகணுமா, யாரும் கூட்டிக் கொண்டு போவாங்களா?
இருக்குது.
இருக்குது. ஓகே, 850 இருக்குது.
கைட் பண்ணுவோம். 850.
Okay Okay.
Observation deck entrance. Gate number 1 அதில் அந்த சைடில் இருக்குது.
Okay.
Fixed bloom entrance gate number 2ல இருக்குது.
ஓகே.
Gate number 2.
ஃபஸ்ட்டுக்கு ஒன்னுக்கு போயிட்டு வரட்டும்.
ஃபர்ஸ்ட்ல gate number மேலே.
Okay, thank you so much. டிக்கெட்டை எடுத்துட்டா என்ன இருக்குன்ட்டு சும்மா ஒரு அலசு வேண்ட அலசி பார்ப்போம். கட்டும் முஸ்பாத்தியா இருக்கு போது பாருங்கள். முன்னுக்கு ஒரு ஸ்க்ரீன் ஒன்றை வச்சு சும்மா மிரட்டுறாங்களா, ஏதோ இருட்டு காமரா உள்ளுக்கு போற மாதிரி இருக்குது. வந்த உடனேயே முதலாவது ஒரு பயங்கரமான ஒரு ஸ்க்ரீன்லாம் போட்டு ஒரு விளையாட்டு ஒன்றை பண்றாங்க. இங்க பாருங்க, இதுதான் உள்ளுக்கு வந்தோன்னு முதலாவது லோட்டஸ் டவர் அந்த டவர் அது இதெல்லாம் போட்டு ஒரு பொட்டோஸ் எடுக்கலாம். சின்ன குட்டீஸுகள் ஃபேமிலி எல்லாம் வந்து அதெல்லாம் காட்டி ஒரு பொட்டோஸ் ஒன்று எடுத்து உள்ளுக்கு போகிற மாதிரி செட்டப்பில் தான் வச்சுருக்காங்க. கொழும்பு தாமரை கோபுரத்தின் மேலே உள்ள தாமரை மலரின் வெளிப்புறத்தில் 21,280 பிக்சல் விளக்குகள் உள்ளனவா. சா அடிச்சு மிரட்டி இருக்காங்களா. முன்னுக்கு ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க வெயிட் பண்ணுவான், போன் கழிச்சிட்டு இருக்காங்க. அடிச்சிருக்கிறாங்க. சும்மா சட்டப்படி இருக்குதானே. This side okay. போங்கள் போங்கள்ன்றாங்க. எப்படி போகிறது, எதால போகிறது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒன் யா யா இப்படித்தான் வச்சிருக்கிறோம். வந்தாச்சுன்ட்டு நினைக்கிறேன். சும்மா கடும் பாதுகாப்பாக தான் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களப்பா. நம்ம இதை பார்க்கறதுக்கு முதல் சும்மா ஒரு ரவுண்ட் ஒன்று போயிட்டு வருவோம். இங்கே பாருங்கள், எல்லாரும் நின்று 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 பார்க்குறாங்களே. வெள்ளைக்காராக்கள், இலங்கையில் இருக்கிறாக்கள், தமிழாக்கள், சிங்களாக்கள் எல்லாருமே பார்க்குறாங்க நின்று நின்று. சும்மா நாம இதை வெளியில இருக்கிறத பார்க்குறதுக்கு முதல் சும்மா சுற்றி பார்த்துட்டு வருவோம். என்ன இருக்கு, இப்படி போனால் என்ன இருக்கும் எல்லாம் பார்த்துட்டு வருவோம். இந்த மேலே வந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகா இருக்குது, சொல்லி வேலை இல்லைன்னு. இந்த இடத்துக்கு வாரதுக்கு முதல் நான் நினைக்கிறேன், நான் என்னென்றால் கொஞ்சம் இது பயமா இருக்கும், பாதுகாப்பு அந்த அளவுக்கு இருக்குமான்ற ஒரு கேள்வியெல்லாம் இருந்தது. அந்த அளவு இல்லாமல் செஞ்சிருப்பாங்களா? ஆனால் சட்டப்படி செஞ்சு வச்சிருக்கிறாங்களே, அவ்வளவும் விளங்குது. ஐயே, தமிழ் தானே தமிழ் தானே தமிழ் தானே. அரி அரி பாருங்கள் ஒவ்வொரு ஒரு ஆட்களுக்கும். Hello, hi, good afternoon. ඔය නම මොකද? කොයිද? කොළඹද? එලපිටිද? This place කොහමද? <laughs> සුපිරිද? හරි හරි, thank you so much. Okay, bye. கதைக்கிறாங்களே, நான் கேட்டால் வெக்கப்படாமல் அந்த ஒன்றும் யோசிக்காமல் உடனே வந்து கதைக்கிறாங்களே. ஒவ்வொன்றை ஒன்றா பிரித்து வச்சிருக்கிறாங்க பாருங்கள். நான் நினைக்கிறேன் வந்து இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு கேட் இருக்குமென்று நினைக்கிறேன். ஒரு ஒருத்தவங்க வர்றதுக்கு ஒரு ஒரு கேட், ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஆட்களுக்கு வந்து அப்படியே லிமிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. குடும்பம் குடும்பமாக இருந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க, இருந்து கதைக்கிறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குதுன்னு, சூப்பராக இருக்குதா?
இடமும் வந்து செம்மையா இருக்கு. இதுல இருக்கிற முக்கியமான விஷயம் என்னென்றால் மேலிருந்து பார்க்கும்போது அந்த இடங்கள் எல்லாமே சட்டப்படி தெரியுது. ஒரு வியூ உண்டு வாங்க, ஒரு நல்ல வியூ, செம்மையான வியூ, சட்டப்படி வியூ ஒன்று பார்க்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வியூ ஒன்றை பார்க்கணுமென்றால் இங்கே தான் வரணும். இங்கே வந்தால் கொழும்பு நகரத்திலிருந்து போர்ட் சிட்டி, கீட் சிட்டி, அந்த சிட்டி, இந்த சிட்டிலேருந்து சகல சிட்டியையுமே இங்கேருந்து பார்க்கலாமப்பா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்றனே. இதுக்கே நாங்கள் இப்படி சொல்கிறோம் என்றால் அமெரிக்கா அந்த நாடு இந்த நாடுல எல்லாம் எப்படி எல்லாம் வச்சிருக்கிறாங்களே. இங்கேருந்து பார்த்தா பாருங்களப்பா எல்லாம் தெரியுதுனே. எனக்கு என்னென்றால் கேமரா விழுந்துருமென்று கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சு கொள்கிறேன். இங்கே பாருங்களப்பா கீழே இருக்கிற அவ்வளவும் தெரியுதுன்னு. அங்கே பாருங்கள், கொஞ்சம் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஒரு டீம் ஒன்று கிரிக்கெட் விளையாடுறாங்க. இங்கே பாருங்கள் விளையாட்டுகளை. அங்கே பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே ஒரு டீம் வந்து கிரிக்கெட் கிரவுண்டில் கிரிக்கெட் விளையாடுறாங்க. ஆனால் முடியுமான அளவு தான் அதில் ஜூம் பண்ணி இருக்கிறேன் நான். நல்லா இருக்கேனே. இங்கே பாருங்களப்பா எப்படி இருக்குண்டு. இவ்வளோதான் வாழ்க்கைன்னு. அங்கே உள்ளுக்கு இருந்தே நாங்கள் கேமராவை திருப்புவோம், திருப்பி பார்ப்போம். இவ்வளோ டிக்கெட்லாம் கொடுத்து வந்திருக்கிறோம், சும்மா போகலுமா? என்ன வாழ்க்கை என்னப்பா இது. கரண்ட் அடிச்சிருமா தெரியா? கரண்டெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்லா இருக்கு பார்க்கும்போதுனே. வாழ்க்கைன்றது ஒரு நல்ல ஒரு அழகான வாழ்க்கை. நாங்கள் எங்கட மனசுல நல்ல நல்ல விஷயங்களை நினைச்சோம்னா ஒரு சிக்கலும் இல்லை. நாங்கள் சும்மா துன்பத்தையும் கவலையையும் பிரச்சனையையும் சிக்கலையும் இழுத்துக்கொள்ளாம நல்ல அழகா சிந்திச்சு சந்தோஷமா வாழ்ந்தோம் என்றால் என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிற்பாடாவது நல்ல விஷயங்களை செய்யுங்களம்மா. இந்த நாட்டில் வந்து வாழக்கூடிய மக்கள் துன்பத்தையும் கவலையையும் பிரச்சனையையும் சிக்கலையும் தான் பார்த்துருக்குறாங்க. சந்தோஷமா வாழணும்ன்ற சூழ்நிலை இனிமேலாவது இருந்துச்சுன்னா நல்ல. கொள்ளையடிச்சு நாட்டை கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு வாழாம நாட்டுக்கு ஏதாவது ஒன்று செய்யுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்றனே. எல்லாம் வந்து சட்டப்படி வச்சிருக்கிறாங்க, சொல்லி வேலை இல்லையா? எல்லாம் நல்ல அழகா இருக்குது. என்ன இதில் வந்து வீடியோ எடுக்கிறத விட வந்து பார்க்கறது தான் நல்லா இருக்கு. பச்சை பசையில தெரியுதப்பா தண்ணி எல்லாம் பார்க்கறதுக்கு நல்ல அழகா இருக்கு, பச்சை கலர்ல தான் இருக்கு. அதுலேயும் ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு, நான் உங்களுக்கு சொல்றேன் இருங்க. பாருங்களாம், கொழும்பு நகரத்தை மேலே வந்திருந்து சுற்றி வர பார்க்கலாம். சும்மா நினைக்கும் போது கொழும்பு வந்து ஒரு சின்ன சிட்டி மாதிரி தான் நினைக்கிறோம். மேலே வந்து பார்த்தோன்னு தான் தெரியுது எவ்வளோ இடங்கள் இருக்குது, எவ்வளோ பில்டிங் இருக்குதானே. எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் பெட்டிக்கு
வெட்டிக்குள்ளோல இருந்தா? மட்டக்களப்பு எங்க? எங்க?
கொக்கடிச்சோர்.
கொக்கட்டிச்சோல சட்டப்படி இடமே. அங்க இருந்து இங்க இதெல்லாம் சுத்தி பார்க்கறதுக்கு வந்திருக்கீங்க. வேற எதுவும் அலுவலா?
அலுவலகத்தில்.
சுற்றி பார்க்க படிக்கிறீங்களா? சரி, ஓகே, சட்டப்படி ஓகே. ஆ பாய். ஆ பாய் பாய் பாய். Board city கீட் சிட்டி இல்லை, அத்தனை சிட்டியுமே வந்து தெரியுது. பாருங்கள், இந்த ஒரு வாழ்க்கையில நாங்கள் மேலேருந்து பார்க்கும்போது இதெல்லாம் எவ்வளோ அழகா தெரியுது. ஆனால் இதுக்கு கீழே ஓடுற மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் வந்து லோன் காசு கட்டலண்டு பெரிய துன்பத்தில் ஓடுவே, இன்னொருத்தர் ஜனாதிபதி வந்து நாடு வந்து மோசமான நிலைமையில போகுது, போராட்டங்களா அது இதுன்னு அவர் தலைவலியில் இருப்பே, அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து பிஸ்னஸ் லொஸ்ட் ஆயிருச்சு. இப்படி 1000 பிரச்சனைகளோட 1000 நபர்கள் வந்து கீழே இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. ஆனால் நல்லா இருக்கணும் பார்க்கும்போது, நல்ல ஒரு பிரமிப்பா இருக்குது பார்க்கும்போது. உண்மையாகவே என்ன பிரச்சனை இருந்தாலும் மகிழ்ச்சியா வாழணும்னு. ஆனா ஒரே ஒரு சிக்கல் மட்டும் இருக்கு. என்ன சிக்கல் என்றால், இந்த இடத்துக்கெல்லாம் வந்து பார்க்குறோம், இதெல்லாம் சந்தோஷமா இருக்குது, போட்டோ எடுக்கிறோம் எல்லாம். என்ன வரும்போது வந்து டிக்கெட் எடுக்கிறாங்க. டிக்கெட் எடுக்கிறது தான் கொஞ்சம் கவலையா இருக்குது காசு கொடுக்கும்போது. மற்றபடி ஒரு சிக்கலும் இல்லை. நான் இப்போ சும்மா முஸ்பாத்திக்கு சொல்றேன், ரெண்டாள் டிக்கெட் கொடுக்காம வரையலுமா. இப்படி நிறைய பேர்லாம் வந்து பார்க்குறாங்க. பாருங்களேனே எவ்வளோ அழகா இருக்கு, நெஞ்சு பாருங்களப்பா எவ்வளோ அழகா இருக்குது. சொல்லி வேலை இல்லையா? வீட்டில் இருந்த மாதிரிக்கு கொழும்பு தாமரை கோபுரத்துல இருந்து கீழே இருக்கிறதையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கீழே இருந்து பார்க்கும்போது ஒன்றுமே புரிய இல்லை, சின்ன சிட்டி மாதிரிக்கு கொழும்புன்ற ஒரு சின்ன இடம் மாதிரி இருக்கு. ஆனா இவ்வளோ பெரிய தேசம். அங்க பாருங்களப்பா, போர்ட் சிட்டி போர்ட் சிட்டின்றாங்கள். அந்த போர்ட் சிட்டி அம்மோ எவ்வளோ பெரிய ஒரு கடலை பிடிச்சி மண்ணை நிரப்பி வச்சிருக்கிறாங்க. இங்க இருந்து பார்த்தா போர்ட் சிட்டியில கீட் சிட்டியா எல்லா சிட்டியும் தெரியுது. கடல்ல பெரிய ஒரு பிரதேசத்தை வந்து பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி செய்கிறாங்க. ஆனால் அதுல கடும் சிக்கலும் போகுது என்றால் அது சீனாவுக்குரிய விஷயங்கள், சீனாலாம் கடுமையா உள்ளுக்கு வாராங்கன்ற பிரச்சனையும் போகுது. போக போக தான் தெரியும் என்ன நடக்கும்னு. ஒரு சைனா ஆக்கள் வந்திருந்து பார்க்குறாங்க. No China, where I from?
India.
India.
Nice to meet you.
Nice to meet you, nice to meet you.
Nice to meet you.
How?
What is your name?
My name is Jule Nixon.
Jule Nisa.
Yeah.
What does the Jule Nisa means?
Nixon's US president.
Ah, really?
<laughs> You know?
No, I don't know. But today I understood. Understood.
Okay.
YouTuber name. Channel.
YouTube name, channel name Police Station.
Channel. Police Stays.
Station. Yeah. Some people's problem, investigation, justice, some people's need justice.
What does that mean? Okay.
Yeah.
Nice to meet you.
Nice to meet you. Nice to meet you.
Thank you.
Okay, thank you so much.
We'll see you.
Okay, bye.
Bye bye.
Bye bye. சரி, இதை பார்த்தோம் போதும். வேற என்ன இருக்குது இதில்? என்ன செய்யலாம்? இந்த வெளியே இருக்கிற இடங்களை வந்து சுற்றி பார்க்கலாம், அவ்வளோதான் செய்யலாம். மற்றபடி ஒன்றும் இல்லை. மேலே வந்தோம் என்றால் மேலே இருந்து கீழே இருக்கிற இடத்த பார்க்க போகிறோம், அவ்வளோதான் விஷயம். மற்றபடி ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நல்லா இருக்கும். நண்பர்களோட குடும்பங்களோட வந்தோம்னா ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கலாம், குரூப் ஃபோட்டோ எடுக்கலாம். கொஞ்சம் ஞாபகார்த்தமாக இருக்கும், நல்ல ஒரு மெமரிஸாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெருசாலாம் சொல்கிறதுக்கு ஆகு ஓகுன்னு சொல்கிற அளவுக்கு என்றால் என்ன, ஒரு வியூ, நல்ல ஒரு சட்டப்படி வியூ கிடைக்குது, கண்ணுக்கு ஒரு நல்ல பிரமிப்பான காட்சி, அவ்வளோதான். நீங்களும் வந்திருந்தீங்கன்னா எப்படி இருக்குது, வரலன்றால் வந்து பார்த்து போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பில்டிங்லேருந்து சகலதும், ட்ரெயின்லேருந்து அங்கே கிரிக்கெட் விளையாடுறது, பஸ்ஸில் போகிறது, இந்த பக்கம் ஒரு கிரிக்கெட் விளையாடுறாங்க, சகலதும் தெரியுதுனே. என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் வந்த இடத்துக்கே வந்தாச்சு. இது அடுத்து இன்னொன்று இதில் பார்க்க இருக்குது, பிக்சல் ப்ளூம் உண்டு. Experience the future gate 2 என்ன இருக்குன்னு பார்ப்போம். Gate to Pixel Bloom.
සෙල් එක මේ පැත්තේ තියෙන්නේ වීඩියෝ එක ස්ටාර්ට් කරලා තියෙන පොඩ්ඩක් ඉන්න ඉස්සරහින් කතා කරන්න.
Wait பண்ணணும். அது வெயிட் பண்ணவாம், இன்னும் ஸ்டார்ட் பண்ண இல்லையா? கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, குட்டீசுகளுக்கு தேவையான ஃபன் ஜோன் இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. சாப்பாட்டு கடை ஒன்று வச்சிருக்கிறாங்க. இந்த ஸ்க்ரீனில் கொழும்பு சிட்டி, சன்ஷைன் எல்லாம் போட்டு சும்மா மிரட்டுறாங்க. ஸ்ரீலங்காவில் இருக்கிற முக்கியமான இந்த எல்லை, ட்ரெயின், இந்த எலிபண்ட், அது இதுண்டு என்னென்ன இருக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து வீடியோ போட்டு காட்டுறாங்க. கூடுதலாக சின்ன பிள்ளைகள் மட்டுமில்லை, எல்லாருமே விரும்பி பார்ப்பாங்கன்ட்டு நினைக்கிறேன்.
350 ටිකට් එකක් තමයි ඕනේ.
அறிது என்னமோ போட்டு காட்ட போறாங்க போல இருக்குன்னு நினைக்கிறேன்.
Long before the arrival of the Portuguese, Colombo was a vibrant trading city, drawing merchants from distance. Inside, there were churches, hospitals, and grand villas.
ஆனால் என்னமோட்டு நினச்சி வந்தால் இது அந்த ஹிஸ்ட்ரி என்று போட்டு சப்போ மனுஷனுக்கு கரைச்சலாக இருக்குதுப்பா. ஐயோ, எப்படி வேலைப்பாடுகள் என்று பாருங்கள். இங்கே நல்லா இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நல்ல ஜாலியாக இருக்கும். இங்கே இங்கே சின்ன சின்ன குட்டீசுகள்லாம் விளையாடுறாங்க. நல்லா இருக்கு, போய் பார்க்கலாமா? சின்ன பிள்ளைகளுக்கு வந்து விளையாடுறதுக்கு நல்லா இருக்க மட்டும் நினைக்கிறேன். கண்ணாடியா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. கண்ணாடி இல்லை. ஆனால் என்ன ஏதோ முக்கியமான விஷயங்களை காட்ட போகிறாங்கன்னு பார்த்தா முக்கியமான விஷயம்தான் ஸ்ரீலங்காட ஹிஸ்டரியை காட்டுறாங்க. ஆனால் நான் வேற என்னமோன்னு நினச்சி உள்ளுக்கு போயிட்டு சப்போ ஆளை விடுங்கடா சாமின்ட்டு ஓடி வந்துட்டேன். சும்மா ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் ஒரு நிமிஷம் பார்க்கலாம், அது போய் கொண்டிருக்குது. நானும் அப்பா ஆளை விட்டா போதுண்டாப்பான்ட்டு வந்துட்டேன். வேற எதுவும் இதில் காட்டுறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. சும்மா இருந்தால் பாருங்கள், கடைகளை தான் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் செண்டுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு விதமான செண்டுகளை வச்சுருக்கிறாங்க. சும்மா 2-3 கடைகள் இருக்குது. ஒவ்வொன்று ஒன்றுகள் வச்சிருக்கிறாங்களப்பா. இங்கே பாருங்கள், தாமரை கோபுரத்தினுடைய சின்ன சின்ன செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இப்படி கடைகள் இருக்குது. இந்த உடுப்பு வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு சேற்ற விலை என்ன தெரியுமா? அந்த சேற்ற விலை 4690 ரூபாப்பா. சப்பா, இவ்வளோதான் தாமரை கோபுரத்துள்ளுக்கு இருக்கிற விஷயங்கள் வந்து இவ்வளோதான். இதை விட பெருசாக நீங்கள் வேற ஒன்றும் இங்கே தேட தேவையில்லை, தேடுறதுக்கு ஒன்றும் இல்லை. எதாலையோ போய் எதாலையோ வெளியே வாரமப்பா. இங்கே பாருங்கள், சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா விளையாடுறதுக்கு அந்த படம் காட்டுற மாதிரி ஸ்க்ரீன்லாம் வந்து பார்க்கும்போது நல்லா இருக்குது. உருப்படியாக பெரிய ஆட்களுக்கு உருப்படியாக ஒன்று இருக்குண்டால் மேலேருந்து நல்ல வியூ ஒன்று பார்க்கலாம். இது ஒன்று தான் உருப்படியாக இருக்குது. மற்றபடி சும்மா அந்த மால் மாதிரிக்கும் சின்ன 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 விஷயங்கள் தான் இருக்குது. பெருசாக பெரிய அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுண்டெல்லாம் இல்லை. வியூ மேலேருந்து பார்த்தா சட்டப்படி ஒரு வியூ ஒன்று பார்க்கலாம். நல்ல ஃபோட்டோஸ் ஒன்று அடிக்கலாம். அது மட்டும் நல்ல உருப்படியாக இருக்குது. Okay, bye.